B-2 Spirit இதுவரைக்கும் செஞ்சதிலே ரொம்ப மர்மமான புரட்சிகரமான ஒரு விமானம். வாங்க இத பத்தி விரிவா பார்க்கலாம். பாக்குறதுக்கே ஏதோ ஃபியூச்சர்ல இருந்து வந்த மாதிரி இருக்குல்ல? ஆனா இதோட கதை பல வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு.
எப்படி 172 அடி நீளமுள்ள அந்த குண்டுவீச்சு விமானம் ரேடார் கண்ணுல படாம இருக்கு? அதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
இதோட உருவாக்கம் ரொம்ப ரகசியமா பல வருஷமா நடந்த ஒரு விஷயம். 1970கள்ல ஆரம்பிச்சு முத தடவையா வானத்துல பறந்துச்சு.
இப்போ இதோட அளவை பாருங்க, 172 அடி இறக்கை அளவு. சும்மா இல்ல, பிரம்மாண்டம்.
பாரம்பரிய வால் பகுதியே இதுக்கு கிடையாது. அதுக்கு பதிலா ஸ்பிளிட் ரட்டர்ஸ், எலவன்ஸ் வச்சு தான் இத கண்ட்ரோல் பண்றாங்க.
இதோட ஸ்டெல்த் திறனுக்கு முக்கிய காரணமே லோ அப்சர்வபிள் டெக்னாலஜி தான். அதாவது எளிதா கண்ணுக்கு தெரியாது. ஸ்டெல்த் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க முதல்ல ரேடார் பத்தி பார்க்கணும். இது ரேடியோ அலைகளை வச்சு வேலை செய்யுது.
B-2ஓட ரகசியமே இதோட வடிவம் தான். ரேடார் அலைகளை திருப்பி அனுப்பாம நாலா பக்கமும் சிதறடிச்சுக்கும்.
வடிவம் மட்டும் காரணம் இல்ல, இதோட மேல் பரப்புல ரேடார உறிஞ்சுற ஒரு ஸ்பெஷல் கோட்டிங் இருக்கு.
இந்த திறனால தான் வரலாற்றிலேயே மிக நீண்ட போர் பயணத்தை இதால செய்ய முடிஞ்சது. அதுவும் எவ்ளோ நேரம் தெரியுமா?
சரியா 44 மணி நேரம். மிசோரியிலிருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் எங்கேயுமே நிக்காம பறந்து சாதனை படைச்சது.
இவ்வளவு நீண்ட பயணங்கள் எப்படி சாத்தியம்? அதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு பைலட்டுகளோட அசாத்தியமான சகிப்புத்தன்மைதான்.
கிட்டத்தட்ட 2 நாள் நீடிக்கிற இந்த மிஷன்ல ரெண்டு பைலட்டுகளும் மாறி மாறி தான் தூங்குவாங்க.
சரி, இவ்ளோ பெரிய டெக்னாலஜினா விலையும் சும்மாவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
ஒவ்வொரு B-2 விமானத்தோட விலையும் $2.1 பில்லியன். இதுதான் உலகத்திலேயே காஸ்ட்லியான விமானம். B-2ஓட கதை இத்தோட முடியல. இதோட அடுத்த வெர்ஷனான B-21 ரைடருக்கு இதுதான் இன்ஸ்பிரேஷன். B-21 B-22 விட சின்னதா, இன்னும் அட்வான்ஸ்டா, ஆனா விலை ரொம்ப கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க.
B-2ல இருந்து B-21 வரைக்கும் ஸ்டெல்த் டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே இருக்கு. அடுத்தது என்னவா இருக்கும்? யோசிக்கவே ஆச்சரியமா இருக்கு.